சிஏஏ சட்டத்திற்கு எதிரான வழக்கை செவ்வாய்க்கிழமை அன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்கிறது உச்சநீதிமன்றம். மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜராகி புதிய குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிரான வழக்கை விரைந்து விசாரிக்க கோரிக்கை விடுத்த நிலையில் தற்போது வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழக்கானது விசாரணைக்கு வர இருக்கிறது. இது பற்றி கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த விசாரணை குறித்த கூடுதல் தகவல்கள் என்ன விரிவாக பதிவு செய்யலாம்.
சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் புதிய குடியுரிமை திருத்த மசோதா நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுவதாக அறிவித்திருந்தது. இதற்கு எதிராக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் அவசர மனு என்பது வழக்கு விசாரணைக்காக தாக்கல் செய்யப்பட்டது. மிக முக்கியமாக இந்த புதிய குடியுரிமை திருத்த சட்டத்தின் காரணமாக பலரது வாழ்க்கை பாதிக்கப்படும். மிக முக்கியமாக சமத்துவத்தை சிதைக்கக்கூடிய வகையில மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய அரசு இந்த புதிய குடியுரிமை திருத்த மசோதாவை அமல்படுத்தி இருப்பதாக அந்த மனுவில கூறியதோடு, மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய புதிய குடியுரிமை திருத்த சட்டத்தை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என மனு மூலமாக கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த மனு என்பது கிட்டத்தட்ட தாக்கல் செய்யப்பட்டு 3 நாட்கள் ஆகக்கூடிய நிலையில இப்போது வரை வழக்கின் விசாரணை பட்டியலிடப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வு முன்பு ஆஜராகி இந்த சிஏஏ தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கை உடனடியாக அவசர வழக்காக உச்சநீதிமன்றம் விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று முறையீடு செய்தார். இதன் காரணமாக இந்த வழக்கினுடைய விசாரணை இப்போதே தொடங்கப்பட்டால் மட்டுமே நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டிருக்கூடிய புதிய குடியுரிமை சட்டம் தொடர்பாக எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியும். ஒருவேளை முழுவதுமாக அமல்படுத்திவிட்டால் இந்த வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் மேற்கொள்வதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கலாம். ஆகவே வழக்கினுடைய தீவிர தன்மையை கருதி உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணை பட்டியலிட்டு வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வுல முறையிட, இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு மார்ச் 19ஆம் தேதி, அதாவது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு கட்டாயம் விசாரணைக்கு பட்டியலிடப்படும், அன்றைய தினம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு உறுதியை அளித்திருக்கிறார். இதன் மூலமாக அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மத்திய அரசால் சமீபத்தில் அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய புதிய குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிரான வழக்கு விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகிறது என்பது இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி.